தூக்கி போட்டுறீங்க. போடுறோமா இல்லையா? இந்த அறியாமை என்ன பண்றீங்கன்னா நீங்க ஈஸியா அந்த பழைய உற்பத்திக்கு நீங்களே வழிவகை பண்றீங்க. அதனால முதல்ல களை கட்டுப்பாடு, ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்புல முக்கியம். அதே மாதிரியே இந்த பூச்சிகளை வந்து தாக்கப்பட்ட காய்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை அறவே அழிச்சு வயலை விட்டு அப்புறப்படுத்திடணும். அதை ஒண்ணு எரிச்சிடலாம், இல்லைன்னா புதைச்சிடலாம். இந்த வேலையை அவசியம் பண்ணணும், சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பழையில உங்களுக்கு வயலை வந்து களைகள் இல்லாம பாத்துக்கிறது. அதே மாதிரி இந்த ஏற்கனவே சொன்ன ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்புல வயலை சுத்தி மரத்தை சுத்தி கொத்தி விட சொன்னோம். அதன் மூலமாவும் வேப்பங்கொட்டை போடும்போது இந்த பழ ஈக்களோட கூட்டுப்புழுக்கள் இருந்தா அழிக்கப்பட்டுரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதோட பூச்சிகளை பாத்தீங்கன்னா இதோட வாழ்க்கை சுழற்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முட்டை பாத்தீங்கன்னா ஒரு 3 நாள். அதே மாதிரி புழு பருவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 9ல இருந்து 35 நாள் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதோட கூட்டு புழு பருவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பாத்தீங்கன்னா 7ல இருந்து 14 நாள் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பழ ஈ பாத்தீங்கன்னா ஒரு 4 மாசம் வரைக்கும் உயிர் வாழுங்க. அப்ப 4 மாசம் உயிர் வாழ்றதுக்குள்ளார குறைஞ்சது இது வந்து 150ல இருந்து 200 முட்டைகளை இட்டுருங்க. இது வந்து இதுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா நீங்க இன்னும் அதிகப்படியாவே விடும். அதனால நீங்க எப்பயுமே பாத்தீங்கன்னா இதை வந்து எப்பயும் ஒரு நீங்க விவசாயிகள் இதுக்கு வந்து ஒரு வாசனை எதிர்ப்பை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு முறை பஞ்சகவ்யா வயலுக்கு அடிக்கலாம். இந்த பஞ்சகவ்யா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இது வந்து ஒண்ணு பயிருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு சத்து, அதாவது இதுல தலைமணி சாம்பல் முதல்நிலை சத்து, இரண்டாம் நிலை சத்து, அது மட்டும் இல்லாம வளர்ச்சி ஊக்கிகளும் இதுல எல்லாம் இருக்கு. இது வந்து எல்லா ஆராய்ச்சியிலையுமே நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால பஞ்சகவ்யா பயன்படுத்துறத நீங்க ஊக்கப்படுத்துங்க. இதை வந்து ஸ்ப்ரேயாவும் பண்ணலாம், கவாத்துலாம் பண்ணிட்டு ஸ்ப்ரேயாவும் பண்ணலாம். அதே மாதிரி நீங்க தண்ணி போகும்போதும் நீங்க வயல்ல விடலாம். இது மாதிரி பண்ணும்போது அது மேல வந்து எப்பயுமே ஒரு லேயர், இந்த பழ ஈக்களுக்கெல்லாம் பிடிக்காத வாசனை ஒரு லேயர் விடும்போது இது போய் அந்த பழத்துல போயிட்டு முட்டை இடாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு முறை வந்து நீங்க வந்து இந்த வேப்ப இது இருக்கு பாருங்க, சோப்பு, அதாவது காதி பார் சோப்பு, அதை கூட வந்து ஒரு லிட்டருக்கு 10 கிராம் வீதம் நீங்க நல்லா கரைச்சிட்டு ஒரு ஸ்ப்ரே கொடுக்கலாம். இது பாத்தீங்கன்னா ஒரு அந்த இனம் அந்த இதுல பாத்தீங்கன்னா அந்த காய்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன லேயரை ஃபார்ம் பண்ணிக்கும். அப்படிங்கும் போது இதெல்லாம் போய் முட்டையிட முடியாது. இப்படி பண்ணும்போது இந்த வேப்பங்கொட்டை சாறு அடிக்கிறது, வேப்ப எண்ணெய் கரைசல் எல்லாமே பாத்தீங்கன்னா இதெல்லாம் பயன்படுத்தும் போது அதுக்கு வந்து இந்த பூச்சிகளுக்கு ஒரு ஸ்மெல்லு பிடிக்காம போயிட்டு ஆட்டோமேட்டிக்கா நம்ம தோட்டத்தை விட்டு அந்த பூச்சி விலகிரும். நம்மளோட நோக்கம் வந்து பூச்சிகளை அழிக்கிறது கிடையாது.
நம்ம பூச்சியை மேனேஜ் தான் பண்ணணும். இது ஒரு 35 நாள் 40 நாள் மேனேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம தோட்டத்துல இந்த பழைய இல்லாம போயிடும். இது மாதிரி ஒவ்வொரு பயிருக்கும் இந்த பழைய, அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மாங்கொட்டை வண்டு, இதுவுமே பாத்தீங்கன்னா இந்த மாங்கொட்டை வண்டு, மாம்பழ வண்டு. இந்த மாம்பழ வண்டு பாத்தீங்கன்னா நம்ம பகுதிகளில் இல்ல, கொட்டை வண்டு தான் நமக்கு அதிகமா இருக்கு. இதுக்குமே பாத்தீங்கன்னா அந்த மேல் லேயர் வந்து ஒரு சேஃபா நம்ம பாதுகாக்கணும். ஏதாவது ஒரு பொருளை வந்து அந்த பூச்சிகளுக்கு பிடிக்காத பொருளை நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கணும். பஞ்சகவ்யா, தசகவ்யா, அதே மாதிரி அஞ்சு சத்த வேப்பங்கொட்டை கரைசல், அதே மாதிரி அசாடிரெக்டின், வேப்ப எண்ணெய் கரைசல், இந்த மாதிரி மாத்தி மாத்தி அடிக்கும்போது அந்த பழத்துல போயிட்டு அந்த காய்கள்ல முட்டையிடுறது தவிர்க்கப்படும். ஒரே தடவை திரும்ப திரும்ப ஒன்னையே அடிக்காம மாத்தி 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 எக்கனாமிக்கலா உங்களுக்கு எது வந்து ரொம்ப ஈஸியா காசு வந்து கம்மியா இருக்கோ அதை வந்து மாத்தி மாத்தி அடிச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த நோய்கள் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனாஸ், இந்த மாதிரி இது. அப்புறம் மட்டும் அது மட்டும் இல்லாம பூச்சிகளுக்கே பாத்தீங்கன்னா மெட்டாரைசியம், பிவேரியா பேசியானா, இது எல்லாத்தையுமே நீங்க தெளிக்கும் போது கட்டாயம் தத்துப்பூச்சி, இந்த மாதிரி சாறு உறிஞ்சும் பூச்சிகளும் இந்த கொட்டை வண்டு இதெல்லாம் முட்டை இடுறதுமே பாத்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம தவிர்த்திடலாம். இது வந்து மாக்கு மட்டும் கிடையாது, அனைத்து பயிர்களுக்குமே இந்த மாதிரி இயற்கை முறையிலே கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்துங்க. உங்களுக்கு நாங்க வந்து பூச்சிக்கொல்லி பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் எதிரி கிடையாது. தேவை ஏற்பட்டா கடைசி அஸ்திரமா நீங்க வந்து பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தணும், சரிங்களா? இப்ப இந்த இதுல பாத்தீங்கன்னா இது மாங்கொட்டை வந்து எல்லாருக்குமே தெரியும். இது வந்து இதுக்குமே பாத்தீங்கன்னா தடுப்பு முறைன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே ஆரம்பம் தான். கூட்டுப்புழு மண்ணுல தான் இருக்கும். நம்ம வயலை கொத்தி உழுகணும், தண்ணி விடணும். வேப்பங்கொட்டை, அதாவது ஒரு மரத்துக்கு குறைஞ்சது ஒரு 10 கிலோவாவது வேப்பங்கொட்டை தூள் போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாம எரு ரொம்ப ரொம்ப அவசியமா போடணும். எரு போடும்போதே இந்த டெர்மைட்டு, அதே மாதிரி இந்த கூட்டு புழுக்கள் இதெல்லாம் அழிக்கிறதுக்கு பிவேரியா பேசியானாவோ இல்ல மெட்டாரைசியம் அனிசோப்ளையோ கலந்து போட்டீங்க அப்படின்னா இயற்கையாவே இந்த பூச்சிகள் எல்லாமே செத்து போயிடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது எல்லாமே இந்த இதுவும் மாம்பழ வண்டு, இதுவும் வந்து நம்ம பகுதியில அதிகம் கிடையாது. இது வேற நம்ம மாநிலங்கள்ல பிற பகுதிகளில் இருக்கு. நெக்ஸ்ட் இது பழைய பாத்தீங்கன்னா எப்படி முட்டையிடும் அப்படிங்கிறது இது பாத்தீங்கன்னா கீழே பாத்தீங்கன்னா தெரியும். அதோட அந்த ஈயோட கீழ் பகுதியில ஒரு உறிஞ்சுக்குழல் மாதிரி அமைப்பு இருக்கும். அது வந்து நம்ம மெதுவா அந்த முட்டையை மட்டும் உள்ள அந்த உறிஞ்சுக்குழலை செலுத்தி முட்டையை உள்ள விட்டுரும். அதோட இது வந்து காயம் கூட சரியா தெரியாது, நீங்க உத்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் பழம் உள்ள டேமேஜ் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும். இது ஏற்றுமதி தரம் வாய்ந்த பழம் அப்படின்னு நீங்க பாப்பீங்க. கட் பண்ணி பார்த்தாதான் உள்ள என்ன இருக்கும், புழு வந்து கால் இல்லாத புழு நெளிஞ்சிட்டு இருக்கும். இதெல்லாம் வந்து பழ ஈயோட சிம்டம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா இந்த மாங்கொட்டை வண்டு, மாங்கொட்டை வண்டு உங்களுக்கு ஒண்ணு கூட தெரியாது, சிம்டமே தெரியாது. நாங்க எக்ஸ்போர்ட் பண்ணும்போது நாங்க ரேண்டமா ஒரு 20 பழம், ஒரு பாக்ஸுக்கு ஒரு பழம் வீதம் செக் பண்ணுவோம். எடுத்துட்டு ரெண்டா கட் பண்ணுவோம். கட் பண்ணும்போது அதுக்குள்ளார நிச்சயமா இந்த மாங்கொட்டை வண்டு இருக்கும். அப்ப அந்த பாக்ஸை அப்படியே நாங்க ரிஜெக்ட் பண்ணிடுவோம், இது வேண்டாம் அப்படின்னு. இதே இன்னொரு டெக்னாலஜி இருக்கு, எக்ஸ்ரேலையும் நாங்க பார்ப்போம். எக்ஸ்ரே மெஷின்ல உள்ள வச்சு பார்த்தாலும் இது ஈஸியா தெரியும். ஆனா வந்து கூடுமான வரைக்கும் அந்த மாதிரி ரகங்களை வந்து நம்ம ஏற்றுமதி செய்யறத தவிர்த்திடணும். குறிப்பா பாத்தீங்கன்னா கல்லாமணி மாங்காலாம் மிடில் ஈஸ்ட்ல எப்பொழுதுமே நமக்கு வாண்டட் எப்பயுமே இருக்கும். ஆனா வந்து நீங்க வந்து முக்கியமா இதை என்ஷூர் பண்ணிக்கணும். பல இந்த கொட்டை வண்டு இல்லாத மாங்காயா நம்ம, ஏன்னா அது வந்து காய்க்கு குழம்பு இதுக்கெல்லாம் பயன்படுத்துறதுக்காக மிடில் ஈஸ்ட்ல நிறைய மாங்காய் போகும். ஆனா அது எல்லாத்துலயுமே கல்லாமணி, நம்ம நீலம் வெரைட்டி, அதுக்கப்புறம் நம்ம நாட்டு மாங்காய், இது எல்லாத்துலயும் இந்த கொட்டை வண்டு இல்லாம இருக்கவே இருக்காதுங்க. இந்த ரகங்கள் எல்லாம் நீங்களே தவிர்த்துறது நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்களே ஒரு சுய மதிப்பீடு செய்யணும். இப்ப எல்லாருமே பாத்தீங்கன்னா உங்க மாங்காய் மாந்தோப்பை பாத்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க. ரெஜிஸ்டர் பண்ணும்போது எந்த மாங்காய் எந்த யார் தோப்புல இருந்து வர்ற ஒரு ட்ரேசபிலிட்டி கிடைச்சிரும். நீங்க மொத்தமா மாங்காய் போடுறீங்க அப்படின்னா யார் தோப்புல இருந்து வேணா வந்திருக்கலாம் போயிருக்கலாம், ட்ரேசபிலிட்டி கிடைக்காது. ஆனா இப்ப நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த எக்ஸ்போர்ட்டர் யார்கிட்ட வாங்கினாருங்கிற விவரம் தெரிஞ்சிடும். இது எந்த தோப்புல இருந்து எத்தனாவது நாள்ல வாங்கினது அப்படிங்கிற டீட்டெயில் அவர் வச்சிருப்பார். நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைங்கும் போது யார் பயிர்ல இருந்து வந்துச்சுன்னு ஈஸியா ஒரு ட்ரேசபிலிட்டி கிடைக்கும். அப்படிங்கும் போது இன்னும் நீங்க எப்படி இருக்கணும், கவனமா இருக்கணும். உங்க உற்பத்தியை இன்னும் கவனமா இருந்து இந்த மாங்கொட்டை வண்டு இருக்கு அப்படின்னா நீங்களே கட் பண்ணி பார்க்கணும். எக்ஸ்போர்ட்டுக்கு தானே அப்படிங்கும் போது கூடுதலா மதிப்பு வச்சுதான் நீங்க விற்பீங்க. அப்படிங்கும் போது நீங்க இதுல தரம் பிரிக்கிறதுலயும் கவனக்குறைவா இருக்கக்கூடாது. ஒரு 1000 மாங்காய் இருக்கு அப்படின்னா ஒரு 50 மாங்காய் வந்து மிடில்ல கட் பண்ணி பார்க்கணும். இது மாதிரி ரெண்டா கட் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாது, உள்ள இருந்து வரும் அந்த அதாவது இந்த மாங்கொட்டை வண்டு வரும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கிய பிரச்சனை ஏற்றுமதியில. அதனால அதை நீங்க தவிர்த்திடணும். பங்கனப்பள்ளியில எனக்கு தெரிஞ்சு நான் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு 10-12 வருடங்களுக்கு மேல இந்த பிளான்ட் குவாரண்டைன், அதாவது ஏற்றுமதி விங்ல பணிபுரிஞ்சிருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் ரொம்ப அதிகமா பாதிப்பு பார்க்காதது இந்த கொட்டை வண்டுல பங்கனப்பள்ளி தான். மத்த எல்லா வெரைட்டிலையுமே பாதிப்பு இருந்திருக்கு, பங்கனப்பள்ளியில அவ்வளவா பாதிப்பு இல்லை. அதனால நீங்க வந்து அதை கூட நீங்க உற்பத்தி பண்றதுக்கு முயற்சி பண்ணலாம். அது என்ன ஆகும் அப்படின்னா அந்த வெடிப்புல போய் தீமை செய்யற பூச்சிகள் முட்டையிட்டுரும். அது முட்டையிட்டு அதோட இனம் வளர்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணணும், நார்மலா விளக்குமாறு வச்சு கூட்டுற மாதிரியே கூட்டணும். நல்லா அந்த இடுக்கெல்லாம் கிளீன் பண்ணிட்டு அது ரொம்ப பெருசா பள்ளமா இருந்துச்சு, பூச்சி போக ஏதுவா இருக்கும் அப்படின்னா ஒண்ணு சேறு வச்சு அடைக்கலாம், இல்ல சிமெண்ட் வச்சு அடைக்கலாம். இதெல்லாம் வந்து பண்ணீங்கன்னா தான் இந்த தண்டுக்கு மாந்தண்டுக்கு நேரா போய் முட்டையிடுற பூச்சிகள்லாம் தவிர்க்கலாம். இல்லைன்னா அது மா மரத்தை வரைக்கும் கொன்னுரும், அந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால அதே மாதிரி இதன் மூலமா நோய்கள் பரவும், அந்த நோய்களையும் பரவாம வச்சுக்கலாம். அதே மாதிரி நோய் பரவுன இலைகள்லாம் பாத்தீங்கன்னா அந்த நோய் வித்துக்கள் ஒரு வருஷம் 1.5 வருஷம் வரைக்கும் கூட அந்த வித்தை வச்சுட்டே இருக்கும். அதனால வயல்ல இருந்து நோய் தாக்குனதை கவாத்து பண்ணிட்டு வயல்லே போடாம ஒண்ணு மக்க வைக்கலாம், இல்லைன்னா எரிச்சு விட்டுறலாம். இந்த மாதிரி அவசியம் நீங்க கடைபிடிக்கணும். நெக்ஸ்ட்பா. அதனால அதே தான் இப்ப நான் சொன்னதுதான், வயலை வந்து சுத்தமா வச்சுக்கோங்க. சுத்தமா வச்சுட்டு அந்தந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி சரியான அளவு உரம் போடுறது, அதே மாதிரி கோடை உழவு பண்றது, அறுவடை முடிஞ்சோடனே கவாத்து பண்றது. அதே மாதிரி பூச்சிக்கு பழைய வருது அப்படின்னா நம்ம வந்து கரெக்டா பூ பூத்து ஒரு மாசத்துல சின்னதா ஒரு எலும்புச்சம்பழ அளவு காய் வர ஆரம்பிச்ச உடனே இந்த பழைய பொறி வச்சுக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி அந்த சமயத்துல இருந்தே நல்ல பூ பூத்திருக்க சமயத்துல ஒன்றும் அடிக்க வேண்டாம். அதுக்கப்புறமா பிஞ்சு கொஞ்சம் பெருசாக ஆரம்பிச்ச உடனே நீங்க வந்து இந்த பஞ்சகவ்யா இந்த மாதிரி பூச்சிகளை அடிக்கணும். சப்போஸ் சத்து பூச்சி இருக்கு அப்படிங்கும்போது ஒரு கிரக தசகவ்யா அடிக்கலாம், 3G கரைசல் அடிக்கலாம், வேப்பங்கொட்டை சாறு அடிக்கலாம். இந்த மாதிரி ஒன்னையே பயன்படுத்தாம மாத்தி மாத்தி பயன்படுத்தும் போது அந்த பூச்சிக்கு வந்து அந்த வாசனை பிடிக்காம வேற பகுதிக்கு போயிடும். இதுதான் முக்கிய நோக்கமே நம்மளோடது, சரிங்களா? அது மாதிரி மாத்தி மாத்தி பயன்படுத்துங்க. கடைசி என்னால எதுவுமே பண்ண முடியல, என்னால வந்து இது கடைசி அஸ்திரமா அந்த ரசாயன பூச்சிக்கொல்லி அடிக்கணும் அப்படின்னா அப்ப மட்டும் பரிந்துரைக்கப்பட்ட பூச்சி நோய் கொல்லிகளை பரிந்துரைக்கப்பட்ட அளவுல நீங்க வந்து பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன், சரிங்களா? இது வந்து பிற பயிர்கள் வேற என்னென்ன அந்த தண்டுல வண்டு வரும்னு பாருங்க, அது மாதிரி பாத்தீங்கன்னா இந்த தத்து பூச்சி அதெல்லாம் வந்து உங்களுக்கு மேஜர் பெஸ்ட் இல்ல, மைனர் பெஸ்ட் தான். இதெல்லாம் நம்ம வந்து இயற்கையாவே இந்த மாதிரி வேப்பங்கொட்டை சாறு, வேப்ப எண்ணெய் கரைசல்லாம் அடிக்கும் போதே ஆட்டோமேட்டிக்கா போயிடும். குறிப்பா விவசாயிகள் எல்லாருமே நான் உங்களுக்கு சொன்னேன், அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா, அதே மாதிரி திரவ பொட்டாசு, சூடோமோனஸ், விரிடி, இது எல்லாமே அவசியம் பயன்படுத்தணும். பயன்படுத்துனீங்க அப்படின்னாவே இந்த பூச்சி நோய் கட்டுப்பாட்டுல தன்னிறைவு பெறுவீங்க. வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி தரமுள்ள மாம்பழ வகைகளை உற்பத்தி பண்றதுக்கும் இது ரொம்ப உகந்ததா இருக்கும், சரிங்களா? ஓகே, வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.